நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மாநில அரசு அப்படிங்கிற பாடம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம இதுக்கு முன்னாடி ஆளுநர், முதலமைச்சர், சட்டமன்றம் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ பார்க்கலன்னா அதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, இன்றைக்குரிய டாபிக் என்ன அப்படின்னா மாநில நீதித்துறை, அதில் உயர்நீதிமன்றங்கள் பார்க்க போகிறோம். ஒரு மாநிலத்தில், ஒரு இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாநிலம், அதில் நீதித்துறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீதித்துறையினால தான் ஒவ்வொரு நாடுமே வாழுது, அப்படி தானே? ஸோ நீதி அப்படிங்கிறது யாருக்கும் கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும்? குற்றங்கள் அதிகரிக்கும், எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? அப்படிங்கிறப்போ இந்த நீதிமன்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படிங்கிற பார்க்கும்போது உயர் நீதிமன்றங்கள் ஒரு மாநிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய அதிகபட்ச உச்சவரம்பு என்ன நீதியில்? அதுதான் உயர் நீதிமன்றங்கள். இந்தியானா அது வந்து உச்ச நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. 1862 உயர்நீதிமன்றங்கள் கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னையில் தோற்றுவிக்கப்பட்டன. இது ஆங்கிலேயர் காலத்திலே தோற்றுவிக்கப்பட்டது தான். அப்போது மொத்தமே 3 உயர்நீதிமன்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் 1862 இருக்கக்கூடிய கொல்கத்தா, மும்பை, சென்னை இந்த ஹைகோர்ட்ஸ் தான் மொதல் இருந்துச்சு வெள்ளையர்கள் காலத்தில். அடுத்து காலப்போக்கில் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவின் ஒவ்வொரு மாகாணமும் ஒரு இந்திய நீதிமன்றத்தை கொண்டிருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவின் ஒவ்வொரு மாகாணம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா போக போக ஒரு ஒரு மாகாணம், இப்போ நம்ம தமிழ்நாடு மாகாணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் என்னென்ன இருக்கும்? மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே நம்மளோட இப்போ கேரளாவின் பாதி, அப்புறம் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராவில் பாதி, அப்புறம் வந்து கர்நாடகாவில் கொஞ்சம் பகுதி, இதுகெல்லாம் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா மதராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் பிரசிடென்சி. சரியா? சென்னை மாகாணம் அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு மாகாணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு மாகாணங்களில் இந்த மாதிரி நீதித்துறையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க நீதிமன்றத்தை. அடுத்து 1950க்கு பிறகு தான் தோற்றுவிக்கப்பட்ட உயர் நீதிமன்றங்கள் அண்டை மாநிலங்களுக்கும் உயர் நீதிமன்றங்களாக விளங்கியது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? 1950க்கு அப்புறம் தான் மற்ற உயர் நீதிமன்றங்கள்லாம் வந்திருக்கு. மாநில அளவில் உயர் நீதிமன்றங்களே மிக உயர்ந்த நீதிமன்றங்களாகும். இப்போ ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மிகப்பெரிய நீதிமன்றம் எது அப்படின்னா அது வந்து ஹைகோர்ட் தான். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றத்தை தோற்றுவிக்க வழிவகுக்கிறது. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நீதிமன்றம் இருக்கும். அதே போல் ஒரு சில மாநிலங்களுக்கு 2 மாநிலங்கள் சேர்த்து ஒரு நீதிமன்றமாக இருக்கலாம். அது மாதிரி ஒரு யூனியன் பிரதேசம் ஒரு மாநிலம் சேர்த்து ஒரு உயர் நீதிமன்றம் வந்து இருக்கும். அப்படிலாம் இருக்கும். ஓகேங்களா? அது போக போக பார்ப்போம். ஆனால் 1956ஆம் ஆண்டு 7வது சட்ட திருத்தம்படி 2 மற்றும் 2க்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் என்றும் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்துக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, 1956இல் 7வது சட்ட திருத்தம் பண்ணாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 1956 அப்போ 5 6 ஓகேவா? 1956, 5 லாஸ்ட் நம்பர் வச்சுங்க, 5 6 7, இந்த 3 நம்பர் வச்சுங்க, 5 6 7. அதாவது 1956 ஏழாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ பஞ்சாப் ஹரியானா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு சேர்த்து ஒரே ஒரு ஹைகோர்ட் தான் இருக்குது சண்டிகரில் வந்து இருக்குது. ஓகேவா? ஏன்னா கேபிட்டலில் தான் அங்கே தான் வச்சுருப்பாங்க. இப்போ தமிழ்நாடு புதுச்சேரி அப்படின்னு எடுக்கும்போது ரெண்டுக்கும் சேர்த்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு மாநிலங்களுக்கு சேர்த்து இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு சேர்த்து ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிவகுக்கிற சட்டத்திருத்தம் என்ன அப்படின்னா 1956 கொண்டு வந்த ஏழாவது சட்டத்திருத்தம் தான். அப்போ 5 6 7 அப்படின்னு ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இதைத்தான் இதில் சொல்கிறாங்க. அடுத்து எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க? இது இப்போ நான் சொன்னது தான். பஞ்சாப் ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு சண்டிகரில் உள்ள உயர்நீதிமன்றம் பொதுவான உயர்நீதிமன்றங்களாக விளங்குகிறது, நம்ம சொன்னது தான். இதே போன்று கவுஹாதியில் உள்ள உயர்நீதிமன்றம் 4 வடகிழக்கு மாநிலங்கள் பாருங்கள், இப்போ மிகப்பெரிய ஒன்றா இருக்குது. இது வந்து 4 மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இதாக இருக்குது. என்னென்னு பார்க்கும்போது அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல் பிரதேசம். ஓகே, மேலேருந்து வாங்க, அருணாச்சல் பிரதேசம் ஃபஸ்ட் இருக்கும் மேலே, அருணாச்சல் பிரதேசம், அடுத்து அஸ்ஸாம், அடுத்து நாகாலாந்து, மிசோரம் அப்படின்னு இருக்கும். சரியா? ஸோ அப்போது ஏ இது எப்படி ஷார்ட்கட்டில் வைக்கலாம் அப்படின்னா அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம், WA. சரியா? அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம். அடுத்து பாருங்கள் நாகாலாந்து, மிசோரம். ஓகேவா? WA நாகப்பாம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டாவது. அடுத்து வந்து மிஸ் மிஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து எங்கே இருக்கான்? கவுஹாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? மேகாலயாவில் தான் அந்த கவுஹாதி வந்து இருக்குது. ஸோ இங்கே தான் இந்த உயர்நீதிமன்றம் வச்சுருக்கிறாங்க இந்த நாடு மாநிலத்துக்கு சேர்த்து. இந்த நீதிமன்றத்தின் கிளைகள் இட்டா நகர், ஓகேவா, இட்டா நகர், கொஹிமா, அடுத்து எய்ஸ்வால் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இதோட கிளைகள் இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தானே மிகப்பெரிய உயர்நீதிமன்றம், அதனுடைய கிளை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மதுரையில் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற கிளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய தடவை பஸ்ஸில் போகும்போது கூட நம்ம பார்த்துக்கலாம், மெயின் ரோட்லேயே இருக்கும். சரியா? அப்போ அதே போல் இது வந்து மெயினான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது? கவுஹாதியில் இருக்குது. ஆனால் அதனுடைய கிளைகள்னு சொல்லிட்டு, ஏன்னா திடீர்னு ஒரு இதுனா பக்கத்தில் அவ்வளோ தூரம் வர முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாகாலாந்து அப்படின்னா கொஹிமா, நாகாலாந்தோட கேபிட்டல் கொஹிமா, அப்போ அங்கே ஒன்று இருக்குது. அருணாச்சல் பிரதேசம் இட்டா நகர் அந்த இதில் ஒன்று இருக்குது. அடுத்து மிசோரமில் இருக்கக்கூடிய எய்ஸ்வால் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. சரியா? இதெல்லாமே அதனுடைய கிளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இட்டா நகர், கொஹிமா, எய்ஸ்வால்.
அடுத்து ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. டெல்லி ஒரு மாநிலமாக இல்லாத போதும் தனக்கென்று ஒரு சொந்தமாக உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது. டெல்லி வந்து இத்தனைக்கு ஒரு சின்ன யூனியன் பிரதேசம் தான், பட் இந்தியாவோட கேபிட்டல் அப்படிங்கிற போது அது தனக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்நீதிமன்றத்தை டெல்லி வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நீதிமன்றமும் தலைமை நீதிபதி மற்றும் பல நீதிபதிகளை கொண்டுள்ளது. நல்லா ஞாபகம் வைங்க. ஒரு ஒரு நீதிமன்றமும் எப்படி இருக்கான், ஒவ்வொரு நீதிமன்றமும் ஒரு தலைமை நீதிபதி மற்றும் பல நீதிபதிகளை கொண்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை மாநிலத்திற்கு ஏற்ப மாறுபடும். இப்போ ஒரு ஸ்டேட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உயர் நீதிமன்றங்களுடைய எண்ணிக்கை வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவராக தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேவா, எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்ட்டு. இந்தியாவில் வந்து தற்போது எத்தனை மாநிலங்கள் இருக்குது? 28 மாநிலங்கள் இருக்குது. அதில் 9 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அந்த 28 மாநிலம் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசங்களுக்கும் சேர்த்து 25, இது பழைய டேட்டா. ஓகேவா, 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் வந்து இப்போ இருக்குது. சேர்த்து 25 உயர் நீதிமன்றங்கள் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், உயர் நீதிமன்ற நீதி வரையறை மற்றும் அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கேயுரிய நீதி வரையறை. இப்போ எப்படி நம்ம அங்கே ஆர்டிகல் 32ன்னு சொல்லி பார்த்தோமா, ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படி இப்படின்னு, ஹேபியஸ் கார்பஸ், மேண்டமஸ், செர்டியோரரி, இதெல்லாமே நம்ம 10ஆம் வகுப்பில் முதல் இதிலே நம்ம பார்த்தாச்சு. பார்க்கலன்னா முதல் லெசனை வந்து பாருங்கள், அரசியலமைப்பில் 10ஆம் வகுப்பில். தன்னகத்தே உரிய தனக்கே உரிய நீதி வரை இல்லைன்னா தன்னகத்தை உள்ள நீதி வரையறை. அது என்னென்ன அப்படின்னா, சென்னை, மும்பை, கல்கத்தா நீதிமன்றங்கள் தங்களுக்கான நீதி வரையறையை அதிகாரங்களுடன் மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரங்களையும் பெற்றுள்ளன. அதே வேளையில் மற்ற நீதிமன்றங்கள் பெரும்பாலும் மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரங்களை மட்டுமே பெற்றுள்ளன. அடுத்து பாருங்க, முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள், உயில், திருமணம் சார்ந்த வழக்குகள் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் ஆகியவற்றை மட்டும் நேரடியாக விசாரிக்கும் அதிகாரங்களை இவை பெற்றுள்ளன. அப்போ பாருங்க, முக்கியமானதெல்லாமே இதெல்லாம் விசாரிக்குது. அடுத்து மாகாண நீதிமன்றங்கள் தன் எல்லைக்குட்பட்ட பகுதியில் 2000 ரூபாய் மற்றும் அதற்கு மேற்பட்ட தொகை மதிப்புடைய குற்றவியல் வழக்குகளை தன்னகத்தை. அப்போது ஒரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எப்படின்னா, அதன் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து ஒரு 2000 மதிப்புள்ள இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட தொகை மதிப்புடைய குற்றவியல் வழக்குகளை தனக்கே உரிய நீதி வரையை பயன்படுத்தி மாகாண நீதிபதிகள் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மேல்முறையீட்டு நீதி வரையறை. உயர் நீதிமன்றங்கள் தங்களிடம் வரும் மேல்முறையீட்டு வழக்குகளை கீழ் நீதிமன்றத்திலிருந்து வரும் மேல்முறையீட்டு வழக்குகளையும் உரிமையியல் குற்றவியல் விசாரிக்கின்றன. அதாவது என்ன சொல்கிறாங்க, உயர்நீதிமன்றம் வந்து அந்த உயர்நீதிமன்ற இப்போ நம்ம ஒரு சின்ன இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு கோர்ட் இருக்குது, ஓகேவா? இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கோர்ட் என்ன அப்படின்னா அது வந்து சிவகிரி கோர்ட் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் இருக்குது, ஓகேவா? அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கோர்ட்லேருந்து ஒரு ஒரு மாநிலத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கோர்ட்லேருந்து மேல்முறையீடு பண்ணுறோம் உயர்நீதிமன்றத்துக்கு அப்படின்னா அந்த உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க, மேல்முறையீட்டு வழக்குகளையும் கீழ் நீதிமன்றத்திலிருந்து இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன அதற்கு கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்லேருந்து போகக்கூடிய மேல்முறையீட்டு வழக்குகளையும் அந்த என்ன வழக்கு அப்படின்னா உரிமையியல் வழக்காகவும் இருக்கலாம், குற்றவியல் வழக்காகவும் இருக்கலாம், அதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாட்டின் இராணுவ தீர்ப்பாயங்களின் கீழ் வரும் ஆயுதம் சார்ந்த வழக்குகளை விசாரிக்க இவைகளுக்கு அதிகாரம் இல்லை. அதுக்கெல்லாம் இராணுவ நீதிமன்றம் இருக்குது. அப்போது ஒரு நாட்டுடைய இராணுவம் சம்மந்தமான வழக்குகள் எதுவும் வருது அப்படின்னா, ஆயுதம் சார்ந்த வழக்குகள் வருதுன்னா அதெல்லாமே இவங்க வழக்கு இது பண்ண முடியாது. உரிமையில் குற்றவியல் வழக்குகளை மட்டும்தான் இவங்க வந்து விசாரிக்க முடியுமே தவிர இராணுவம் சார்ந்த வழக்குகளுக்கெல்லாம் இராணுவ நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, அதுதான் விசாரிக்கும். சரியா? பேராணை அதிகாரங்கள் அப்படின்னா என்ன? ஆர்டிக்கிள் 226, அதாவது ஆர்டிக்கிள் 32 அப்படிங்கிறது என்னன்னா ஃபஸ்ட் அதை சொல்லிடுறேன். ஆர்டிக்கிள் 32 அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் இருக்குது தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டோடைய பேராணை, நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க, ரிட். ஓகேவா? இதே போல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடியது என்ன? ஹைகோர்ட் தானே. அப்போ அந்த ஹைகோர்ட்டோடைய நீதி பேராணை எவ்வளோ என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கிள் 226 தான். ஒரு ஸ்டேட்டினுடைய ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதி பேராணையை பற்றி பேசக்கூடிய ஆர்டிக்கிள் 226. ஓகேங்களா? இந்த ரெண்டு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஆர்டிக்கிள் 226 அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர் நீதிமன்றங்களுக்கு இது வழங்குகிறது. இப்போ நான் சொன்னது தான். இப்போ ஆர்டிக்கிள் 226ங்கிறது உயர் நீதிமன்றங்களுக்கு நீதி பேராணையை வழங்கக்கூடியது தான் இந்த சட்டம், இந்த ஆர்டிகிள்ஸ். அடுத்து பாருங்கள், ஆர்டிகிள் 32 கீழ் உச்சநீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள். இப்போ நான் அதை சொன்ன அதே தான் ரெண்டு பாயிண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஆர்டிகிள் 32ங்கிறது உச்சநீதிமன்றத்துக்குரிய நீதி பேராணை. ஆணைகளை மற்றும் வழிகாட்டுதல்கள் போன்ற உயர் நீதிமன்றமும் அவைகளை வழங்க அதிகாரம் பெற்றுள்ளது. அப்போது சுப்ரீம் கோர்ட் போல் ஹைகோர்ட்டுக்கும் அதே உரிமை வந்து இருக்குது, நீதி பேராணைகளை வழங்கக்கூடிய. இது என்ன நீதி பேராணைன்னா நீங்கள் இப்போ படத்தில் பார்த்துருப்பீங்க, ஜெய்பீம் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிட் போடுவாங்க, ஒரு நீதி பேராணை கொடுப்பாங்க. ஓகேவா? அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராணை தமிழில். இப்போ சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தவங்களை காவலில் வச்சுருக்காங்கன்னா அதற்கு எதிராக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், வழக்கு தொடுத்து நம்ம அதில் வந்து வின் பண்ணலாம். சரியா? ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தவங்களை காவலில் வச்சிருக்கிறதுலேருந்து அவங்களுக்கு உண்டான நீதியை வாங்கி தர்றது தான் இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு 5 நீதி பேராணைகள் வந்து இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டும் சரி ஹைகோர்ட்டும் சரி 5 இருக்குது. அந்த 5 தான் மாற்றி மாற்றி இதில் சொல்லுவாங்க. அந்த 5ஐயும் நீங்கள் படித்து வச்சுக்கணும், ஏன்னா 5மே கேட்பாங்க. ஓகேவா? நிறைய தடவை கேட்டிருக்கிறாங்க.
இந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் நீதி பேராணைகளை வெளியிட உயர் நீதிமன்றங்களுக்கு வழங்கிய அதிகாரம் பெரியதாகும். அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் மட்டுமே உச்சநீதிமன்றம் இவைகளை வெளியிடுகிறது. இப்போ அந்த ஜெய்பீம் படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தான், ஒருத்தவங்களை வந்து அவங்களுடைய அடிப்படை உரிமையை அதில் வந்து மீறப்பட்டிருக்கிறோம். சரியா? அடிப்படை உரிமையில் ஆர்டிகல் 21 அதான் பேசுவோம். தனி மனித சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடியது ஆர்டிகல் 21. நம்ம முதல் பாடத்திலே இதை நம்ம பார்த்துருப்போம் 10ஆம் வகுப்பில். அந்த பாக்ஸ் கொஸ்டின்லாம் தெளிவாக பார்த்துக்கோங்க. சரியா? அப்போது அதில் இருக்கக்கூடிய அப்போ ஆர்டிகல் 21 என்ன சொல்லுது? தனி மனித சுதந்திரத்தை வந்து பாதுகாக்கிறத பற்றி பேசுதா? அப்போது அதுவே இங்கே வந்து அந்த அடிப்படை உரிமையை மீறப்படுதா? அப்போ அடிப்படை உரிமையை மீறப்படும் போது தான் இந்த நீதி பேராணையை வெளியிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் நீதி பேராணைகளை வெளியிட உயர் நீதிமன்றங்களுக்கு வழங்கிய அதிகாரம் பெரியதாகும். அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் மட்டுமே உச்சநீதிமன்றம் இவைகளை வெளியிடுகிறது. உயர் நீதிமன்றம் இது போன்ற வழக்குகள் மட்டுமின்றி சாதாரண சட்டமீறலுக்கும் நீதி பேராணைகளை, அதாவது என்னென்னது? ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா habeas corpus, prohibition, mandamus, certiorari, quo warranto அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 இருக்குது. ஓகேவா? அது நீங்கள் வந்து இங்கிலீஷ் புத்தகத்தில் படிச்சுக்கோங்க, அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில். மேற்பார்வை அதிகாரம் இது என்ன அப்படின்னா, இராணுவ நீதிமன்றங்களை தவிர மற்ற அனைத்து சார்பு நீதிமன்றங்கள் தீர்ப்பாயங்களின் பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரத்தை உயர்நீதிமன்றம் பெற்றுள்ளது. அது என்னன்னு பார்த்துடலாம். கீழ் நீதிமன்றங்களில் கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை திரும்ப பெறும் அதிகாரம். கீழ் நீதிமன்றங்களில் கொடுத்தாங்கன்னா அது திரும்ப பெறக்கூடிய அதிகாரமாக அதுக்கு இருக்குது. அடுத்து பொது சட்டங்கள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட படிவங்கள் மூலம் பயிற்சி மற்றும் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்த ஓர் ஆணையை வெளியிடச் செய்தல். பரிந்துரைக்கப்பட்ட முறைகளில் கீழ் நீதிமன்றங்கள் புத்தகங்கள், பதவிகள், கணக்குகளை பராமரித்தல். இது அந்தளவுக்கு முக்கியமானதில் சும்மா வாசி விட்டுக்கோங்க. ஷெரீப் எழுத்தாளர்கள், அலுவலர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் ஆகியோருக்கான கட்டணத்தை செலுத்துதல் போன்றவையை குறித்து தீர்மானித்தல். ஆவணங்களின் பாதுகாப்பு பெட்டகம். உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அனைத்து முடிவுகள் மற்றும் தீர்ப்புகள் அச்சடிக்கப்பட்டு சான்றாதாரமாக பாதுகாக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் எழும் கேள்விகளுக்கு தீர்வாக கடந்த கால தீர்ப்புகள் உதவுகின்றன. இதனால் உயர்நீதிமன்றம் பதிவேடுகள் நீதிமன்றமாக செயல்படுகிறது. இதெல்லாம் சும்மா லைட்டாக வாசிடுங்க, இது அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. எது முக்கியமோ அதை மட்டும் பாருங்க. ஏன்னா நம்ம நிறைய இருக்கும், கசகசன்னு இருக்கும். சரியா? அந்த முக்கியமானது மட்டும் நம்ம படித்தாலே போதும். எல்லாத்தையும் நீங்கள் படிச்சீங்கன்னா அது மைண்ட்லேயே நிற்காது அண்ட் டக்குன்னு மறந்துடும். ஓகேவா?